ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நோன்பு விரதம் அதை பற்றி நாம் பார்க்கலாம். நாம் ஒரு விரதம் இருக்கிறோம். எதற்காக? ஒரு சங்கல்பம் பண்ணிக்குவோம். அதாவது என்னன்னா, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், உடல் வியாதி இருந்தால் அதெல்லாம் தீரணும், ஏதோ ஒரு சங்கல்பம் நாம் அதை நிறைவேற்ற அதற்காக விரதம் இருப்போம். அதாவது ஒரு சஷ்டி விரதம், ஏகாதசி விரதம், கீர்த்திகை விரதம் என்று நாங்கள் இருப்பது. அப்போது அந்த சங்கல்பம் நிறைவேறுவதற்காக இருக்கக்கூடியது அந்த விரதம். விரதம் என்றால் என்னென்னா, அன்றைக்கு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. விரதம் என்பது உணவை குறைத்து கொள்வது. உணவை குறைத்து கொள்ள வேண்டும், உணவை சுருக்கி கொள்ள வேண்டும். அன்றைய தினம் சாத்வீகமான உணவு தான் உண்ண வேண்டும். அதுதான் நல்லது. அளவோடு, அதாவது ஒரு 50%, 25% அவ்வளோதான் உண்ண வேண்டும். ஃபுல்லாக நாங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போதுதான் நமது புத்தியெல்லாம் நன்றாக செயல்படும். அன்றைய தினம் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது மனம், மொழி, மெய் என்று சொல்வார்கள். அந்த மூன்றினாலும் நாம் அந்த பகவான் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அந்த மூன்று இன் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், in thought, words and deed என்கிற மாதிரி. மூன்றாலும் அந்த பகவான் நாமத்தையே தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். வேறு எந்த சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது. அந்த பகவான் நாமம் தவிர வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் அந்த விரதம் இருக்க வேண்டும். அதுதான் நல்ல முறை, அதுதான் கடைபிடிக்க வேண்டிய முறை. அன்றைய தினம் கெட்ட எண்ணங்களுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, பகை, பொறாமை இவையெல்லாம் துளியாக கூட நம் மனதில் தோன்றக்கூடாது. ஒருவரை கண்டு பொறாமைப்படுவது, பகைமை கொள்வது இவையெல்லாம் அதற்கு எதிரிகள். இது என்ன ஆகும்னா, நம்முடைய நோன்பு, நம்முடைய விரதம் இருக்கிறோமே, அந்த நம்முடைய விரதத்திற்கு அது பாங்கு ஏற்படுத்தும். அதற்கு பலன் இல்லாமல் போய்விடும். இவ்வாறு நாம் இருந்தோமானால் அதற்கு பலனே இல்லாமல் போய்விடும். நம்முடைய விரதங்கள் பலன் அளிக்காது. ஆகவே இவற்றையெல்லாம் தவிர்த்து மனம், மொழி, மெய் ஆகியவற்றால் அந்த தெய்வத்தை வழிபட்டு தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து கொண்டு பகை, பொறாமை, கோபம் முதலியவற்றுக்கு நாம் இடம் கொடுக்காமல் இருந்தால் நம்முடைய விரதத்தின் பலன் நமக்கு சீக்கிரமே நமக்கு ஏற்படும். நம்முடைய சங்கல்பம், நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறும். மங்களானி பவந்து.